Hi. Hello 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 தகதிமிதா, எப்படி இருக்கீங்க? தகதிமிதா தாரா தாரா. திவ்யா தான் title winner bro, confirm. Hi Subin, hi Mouli, hi Venkateswari madam. Divya தான் டைட்டில் வின்னரா? குதுபுதீன் ஹாய், வணக்கம். கன்ஃபார்ம் திவ்யா தான் டைட்டில் வின்னர். மகேஸ்வர் எப்படி சொல்றாரு? ம்? ம்? எப்படி சொல்கிறீர்கள் என்பது தெரியவில்லையே. என்ன ப்ரோ நீங்களே கிண்டல் பண்றீங்க? ஏன் நானே கிண்டல் பண்றேன்னா புரியலையே. ஏ? என்னங்க? வசந்தி ஹாய். நான் பிரஜின் இன்டர்வியூ பார்த்தீங்களா? நான் இந்த வெளியே வந்தவங்க அந்த ஏரியாவுக்கு போகிறதே இல்லை. அப்பப்போ இந்த ட்விட்டரில் அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள் வரும்ல, அதை மட்டும் பார்த்துக்கிறது. ஹாய் சுகன், வந்திருக்கவங்களும் அப்படியே ஒரு லைக் போடுங்க. எபிசோடு எப்படி இருந்தது? ஃபேண்டாஸ்டிக்ங்க, ஃபேண்டாஸ்டிக், ஃபேண்டாபுலஸான எபிசோடு. அப்பா, இந்த எபிசோடோட ஒவ்வொரு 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 ஃப்ரேம் இருக்குல்ல, ஒவ்வொரு ஃப்ரேம் அது எடிட்டர் பையன் பார்த்து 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 செதுக்கியிருக்கு, பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கு. இன்னைக்கான episode wow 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 wonderful wow.
இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்றது? பார்வை பார்த்தா ரொம்ப காண்டாகுது, என்ன பண்றது? எப்படி இந்த கேள்விக்கு பதில் சொல்றது? பாடுடைய டான்ஸ் பாருங்க, அந்த வந்த காண்டு பூரா போயிடும். இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்தது. டாஸ்க்கு ஆடிட்டு இருக்காங்க. நான் திடீர்னு வீட்டில் ஒய்ஃப் வந்து ஒரு ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்னு இப்படி பார்த்து பேசிட்டு திரும்பி பார்க்குறேன். திடீர்னு பார்த்தா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நாஞ்சில் விஜயன் ஆடிட்டு இருக்காரு. என்னடா நாஞ்சில் விஜயன் எப்படா உள்ள வந்தாரு அப்படின்னு நானும் உத்து பார்த்தேன். யாரா இருக்கும்? அப்புறம் பார்த்தா வேற ஒரு ஆள் அது. நான் கூட அந்த ஹைட்ல அப்படி ஒரு காஸ்டியூம்ல ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்க்க விட்டு நாஞ்சில் விஜயன் நினைச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா அது வேற ஒரு ஆள். சே, ஏ புத்தி இருக்கே புத்தி. ஐயோ ஐயோ. ம் ப்ரோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லவே இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அது பார்வதி தானே, அதை நான் எப்படி சொல்லுவேன்? அதை சொல்ல மாட்டேன்ல, அதை சொல்ல மாட்டேன். பார்வா இருக்கலாம், வேற யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா பாக்குறதுக்கு அச்சசல் நாஞ்சில் விஜயன் மாதிரியே இருந்தாங்க. அது ஒரு ஸ்டெப் எல்லாம் போட்டாங்க பாருங்க, டுமுக்கு டுப்பும் டுமுக்கு டுப்பும் டுமுக்கு டுப்பும் டுமுக்கு டுப்பும் டுமுக்கு டுப்பும்னு. அப்படியே ஒரு நிமிஷம் நான் பிக் பாஸ் பார்க்கறேன்னா இல்லை விஜய் டிவியோட வேற ஏதாவது ஷோ அது பார்க்கறேன்னான்னு எனக்கு டவுட் ஆகி போச்சு. பயங்கரமான ஸ்டெப். My God, எங்கிருந்து இந்த பாட்டெல்லாம் செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல, எல்லாம் குத்துப்பாட்டாவே இருக்கு. ஏங்க ஏங்க என்னங்க விக்ரம் எல்லாம் இந்த குத்து குத்துறா? ஆ ஆதிரி இந்த டான்ஸ் ஆடுது. ஆ ஏங்க என்னங்க பண்றது? மச்சா லைவா. ஹம்கோ தீனி ஜீவிதம் தம்கோ தீனி யௌவனம் மனகணிங்கணம்.
இப்படி ஏதாவது கோமாளித்தனம் பண்ண வேண்டியது இருக்குல்ல மச்சான். அவங்க தான் அங்கே ஒன்றும் பண்ண மாட்றாங்க. என்னையா திவ்யா டைட்டில் வின்னர் கன்ஃபார்ம்? என்னையா என்னையா திடீர்னு என்னையா நடந்துச்சு? எல்லாம் வந்து Divya title winner, Divya title winner கத்துறீங்களே, மதன் ராக்கு, என்னையா நடந்துச்சு? யார் அந்த திவ்யா? ஓ இருக்காங்க இருக்காங்க, உள்ள ஒருத்தவங்க இருக்காங்க. ஆமாப்பா, நான் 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 வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்க விஷயங்கள் வந்து நான் பண்ண மாட்டேன், எனக்கு தெரியாது, நான் பேச மாட்டேன். ஆனா ஆனா வினோத் அண்ணா நான் சொல்றதை கேளுங்க மச்சான். வினோத்துக்கு போய் இப்போ வினோத் போய் இப்போ திவ்யாவா டைட்டிலுக்கு போட்டி? Yes bro, Divya title win அடிக்கலாட்டி நாங்கள் தீ குளிப்போம். ஏன் தண்ணியில் குளிங்க? ஆ ஆ சரி, எனக்கு ஒரு டவுட் மக்களே, இன்னைக்கு எபிசோடு இருந்துச்சா? இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்களை பேசுகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு விஷயம் கமெண்ட்ல போட்டிங்கன்னா அதை பிடிச்சி அப்படியே பேசிடுவேன் நான். இன்னைக்கு வீடியோ அப்படின்றது ஒன்று போடலாம் அப்படின்னு யோசிச்சேன். என்ன பேசுறேன்னு தெரியல வீடியோவில். கொஞ்சம் இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்றது அப்படியே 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 கமெண்ட்ல போட்டு விட்டீங்கன்னா அதை பிடிச்சி அப்படியே நான் அப்படியே பேசிட்டே போயிடுவேன். என்ன சொல்றீங்க? போட்டு விடுறீங்களா? டைப் பண்ணுங்க பாப்பா. ஆ போட்டு விடுங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்களா? நல்லா இருக்கேன் ஜெகன், எப்படி இருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் எபிசோடு வரும்னு தான் நாங்களும் நம்பி பார்க்குறோம். ஆனால் ஏமாந்ததுதான் மிச்சம். மூணு கேம்ல சபரி வின், மூணு கேம்ல சபரி வின்னா, மூணு கேம்ல சபரி வின்னா, இல்லை மூணாவது கேம்ல சபரி வின்னா? சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க. மூணு கேம்ல சபரி வின்னா, மூணாவது கேம்ல சபரி வின்னா? சாண்ட்ரா கிறிஸ்டபர் பத்தி பேசுங்க. சாண்ட்ரா கிறிஸ்டபர். டொங் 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 டொங். பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா ரொம்ப உக்கிரமா இருக்காங்க சாண்ட்ரா. உங்க வீட்டில் இருக்கவங்க உள்ள வரணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா? எனக்கு என் வீட்டில் இருக்கவங்க உள்ள வரணும்னு ஆசை இருக்கு. டேய் பிப்பாசு, டான்ஸ் மாரத்தான் ஒன்று வச்சு இப்போ சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருக்க டீம் எல்லாம் என் வீட்டிலேருந்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தங்கட்டும், உன் வீட்டிலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் தங்கட்டும்னு அடிக்க வைக்க போறியா? அங்கதான் என் டீம்ல இருக்கவங்க ரொம்ப நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. விட்டு கொடுத்துட்டு வந்துடும்ல சாண்ட்ராக்கா, ஆ அவர் வரட்டும், குழந்தைகளோட வந்து உள்ள இருபத்தி நாலு மணி நேரம் தங்கிக்கிட்டோம் சரியா சாண்ட்ராக்கா அப்படின்ட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுவேன்? என்ன பண்ண முடியும் உன்னால? ஏய் பிக் பாஸ், ஏய் பிக் பாஸ், ஏய் என்ன பண்ண முடியும்? நான் இந்த விஷயத்தை விஜய் சேதுபதியிடம் கூறிவிடுவேன். அந்த ஆளை போக சொல்லு, அந்த ஆளை அந்த ஆளை பற்றி ஆல்ரெடி கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முத நாளே வந்து அந்த ஆள் இந்த ஆள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் போயிட்டு விஜய் சேதுபதிட்ட போயிட்டு என்ன சொல்ல போறீங்க, என்ன கிழிக்க போறீங்க, போங்க, நாங்கள் ஈஸியாக விட்டு கொடுத்துருவோம். நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி சண்டெல்லாம் போட மாட்டோம். எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீம் விட்டு கொடுத்துருவோம். யாரா ஒரு ஆளுடைய, யாருங்க உங்கள் அம்மா வந்தாண்டு எங்கள் அப்பா வந்தாண்டு, ஓ பொண்டாட்டி வந்தாண்டு என் பொண்டாட்டி வந்தாண்டு, ஓ குழந்தை வந்தாண்டு என் குழந்தை வந்தாண்டு, எல்லாரும் ஒரே குழந்தைங்க தான்ப்பா, எல்லாம் ஒரே பொண்டாட்டி தான்ப்பா அப்படின்றவோம். ரெண்டாவது சொன்ன வாக்கியம் தப்பா இருக்குல்ல? எல்லாரும் நமக்கு அம்மா தான்ப்பா, எல்லாரும் நம்ம குழந்தைங்க தான்ப்பா. இப்போ கரெக்டா இருக்கா? அப்படி சொல்லிட்டு நாங்கள் விட்டு கொடுத்துருவோம். பிக் பாஸ் என்ன நினைப்பாரு, அடுத்த டாஸ்க்லேயே வந்து உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், இந்த வீட்டிற்குள் நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்துள்ளது, இந்த சீசன் தான் நான் கனவில் கூட நினைக்க வேண்டாம் என்று நினைக்கின்ற ஒரே சீசன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். ரவி ப்ரோ, திவ்யா சிங்கிள் கேள், அவங்க மைண்ட் யாரும் மாற்ற முடியாது. மகேஸ்வர் அவர்களே, நீங்கள் ஏன் திவ்யாக்கு இப்படி சொம்படிக்கிறீங்க? தெரியாம கேட்குறேன். ஐயா அதுக்குள்ள அந்த அக்காவா வெளில அடுப்படும் ஐயா, இப்போவே ஓவராக இருக்கு, இதில் நெக்ஸ்ட் வீக் பர்ஃபார்மிங் ஜாஸ்தியாக இருக்கும் ஐயா நித்யா சொல்லியிருக்காங்க. அந்த கட்டம் போட்ட சட்டையை துவைச்சிச்சானே தெரிலங்க. அந்த கட்டம் போட்ட சட்டை ஒன்று இருக்குல்ல, அந்த ஆள் என்னடானா இப்படியெல்லாம் இந்த இந்த பொம்பளை இருக்காதுங்க, ம் அவ்வளோ தூரம் அவங்களுக்கு பொசசிவ் எல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு வெளியே ஓப்பனாக சொல்கிறாரு. இவங்க என்னடானா இந்த சட்டையை பிடிச்சிக்கிட்டு அந்த கதை ஓரத்தில் ஓரமாக பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்காங்க.
என்கிட்ட வராதீங்க,
எனக்கு என் புருஷன் ஞாபகமாவே இருக்கு. என் புருஷனை திவ்யா யூஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவருக்கு வெளியே அக்கா தங்கச்சி இல்லையா, அதனால அவர் இந்த சிஸ்டர் ட்ராப்ல விழுந்துட்டாரு.
என்னங்க என்ன? ம் ப்ரோ சொம்புல இல்லை ப்ரோ, எனக்கு அவங்கள பிடிக்கும் ப்ரோ. சும்மா சொல்கிறேங்க மகேஸ்வர், என்ன ஜாலி. பிரஜின் உள்ளே வந்தால் திவ்யாவை ரோஸ் பண்ணுவேன்னு சொன்ன மாதிரி அதை பற்றி உங்கள் ஆப்ஷனுங்க. நான் வீடியோலேயும் சொல்லியிருந்தேன், அவர் வீட்டிற்கு வெளியே ஒரு கேம் ஆடுகிறார். எப்படி இருந்தாலும் காசு நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகுது. அவங்க அதிக நாட்கள் இருக்கணும் அப்படின்னா இப்படி ஏதாவது வெளியே பண்ணி தானே ஆகணும். அதை அவர் பண்ணுறார். லைவ் இப்போ கூட சாண்ட்ரா டோர்கிட்டே இருக்காங்க. பிபாஸ் பிபாஸ் ஒரே ஒரு தடவை அந்த டோரை மட்டும் திறந்தே நம்ம ஆளை வர சொன்னீங்கன்னு வைங்க, சபரியை எட்டி மிதிக்கிறது எப்படின்றத தெளிவாக மிதிப்பான். எட்டி மிதிக்கிறது தெளிவாக மிதிப்பான். ஆனால் சபரி தெளிவாக மிதிக்கணும்னா அங்கே வேற ஒரு ஆள் நிற்கணும். அது யாருன்னு எனக்கு தெரியல. சபரி குறிப்பாக மிதிப்பான், தெளிவாக மிதிக்கணும்னா அங்கே வேற ஒரு ஆள் நிற்கணும். கிரீஸ்டப்பாவை எப்படி உதச்ச அப்படின்னு இன்னைக்கு வச்சே ஒரு விஷயம் பண்ணேன் பாருங்க. அது சரியான மீமா வேற மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மீ மெட்டீரியல். ஐயோ அம்மா, எல்லாமே மீ மெட்டீரியல். சரி, இந்த படத்துல எல்லாம் முதல்ல டைட்டில் கார்டில் வரும்ல, அது மாதிரி இந்த ஊருக்கு என்னதான் ஆச்சு, சாம்பல் மேடுகளும் புகை காடுகளும், இதை ஏன் நாம் பொறுக்க வேண்டும், பொறுக்க வேண்டாம், பொங்கி எழுவோம் அப்படின்னு ஒன்று போட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி என்னதான் ஆச்சு, என்னதான் ஆச்சு பாருவுக்கு இந்த வாரம், என்னதான் ஆச்சு கமருதீனுக்கு இந்த வாரம், என்னதான் ஆச்சு, என்னடா பிரச்சனை உங்களுக்குள்ள? கமருதீன் துப்புனது ஒரு பிரச்சனையா? துப்புனது ஒரு பிரச்சனையா? ஏன் தெரியுமா துப்புனது ஒரு பிரச்சனையான்னு கேட்கிறேன். கமருதீனுக்கு மட்டும் அக்கா ஜட்டியை கழுவி வாஷ் பேசினுக்குள்ள ஊத்துனது தெரிஞ்சிச்சுன்னு வைங்க. எப்படி அக்கா இன்னர் வேற முக்கி வச்சிருந்ததை கழுவி வாஷ் பேசின்ல ஊத்துனாங்கல்ல, கண்ணால எத்தனை பேர் பார்த்தீங்க? அங்க இருக்க எல்லாம் சாட்சி தானே. அந்த தண்ணியை ஊத்தி அது பிரஷ்ல எல்லாம் பட்டு அது கமருதீனோட பிரஷ்ஷா இருந்துக்கணும். எப்படி இருக்கும் தெரியுமா அந்த விஷயம்? இப்ப கமருதீனுக்கு தெரிஞ்சுன்னா, நான் கமருதீனுக்கு சப்போர்ட் இல்லை, இந்த ரெண்டு டிக்கெட்டும் குட்டையில விடுற மாட்டேன், ஒரே குட்டையில விடுற மாட்டேன். இதுல இது எப்போவா? நான் மாப்பிள்ளை என்ன இது சரிலையே. அதெல்லாம் ஊற்றுனாங்க. வாஷ் பேஷனில் மட்டும் அந்த தண்ணியை ஊற்றலை, பக்கத்தில் இருந்த ப்ரெஷ்ஷில் விழுந்துச்சு, பேஸ்ட்டில் விழுந்துச்சு, எல்லாத்துலேயும் விழுந்துச்சு அந்த தளி தண்ணி. கன்றாவி. இவங்க வந்து ஏய் எல்லா அழுக்காலத்தில் தொப்ப, ஏய் என்னப்பா எல்லா அழுக்காலத்தில் தொப்புற, ஆ என்னக்கா ஏதாவது சொன்னீங்களாக்கா? கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. ப்ரோ கானா வினோத்துக்கு படையப்பா மியூசிக் பார்த்தீங்களா சொல்லுங்கள். மாஸாக இருந்துச்சு ப்ரோ. ப்ரோ நீங்கள் படையப்பா பிஜிஎம் மாஸாக இருந்தது மட்டும்தானே ப்ரோ பார்த்தீங்க? படையப்பா பிஜிஎம் மாஸாக இருந்தது மட்டும்தானே ப்ரோ பார்த்தீங்க? வாலி படம் மியூசிக்கு, வாலி படம், வாலி படத்தில் வில்லே ஒருத்தர் வருவார்ல ப்ரோ, அவர் பண்ணுற மியூசிக்கை போட்டு அந்த மியூசிக் போட்டு பார்த்துருக்கீங்களா ப்ரோ? சூப்பராக இருக்கும் ப்ரோ, செம்மையாக இருக்கும் ப்ரோ. அதை விட ப்ரோ ரம்யா உள்ள டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, இவர் வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார் ப்ரோ. அவர் என்ன நினச்சாருன்னு எனக்கு தெரியாது ப்ரோ, அவர் என்ன நினச்சாருன்னு எனக்கு தெரியாது ப்ரோ. ஆனால் அதுக்கு வேற ஒரு மியூசிக் போட்டால் சூப்பராக இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் விட ப்ரோ அரோரா அக்களை தூக்கிட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க ப்ரோ. அரோரா அக்களை தூக்கிட்டு இப்படி உட்காந்துருக்கும் போது உள்ள ஒரு விரல் விட்டு நோண்டுவார் ப்ரோ. அப்போ ஒரு மியூசிக் போட்டிருப்பாங்க ப்ரோ. அந்த மியூசிக் அதோட சூப்பராக இருக்கும் ப்ரோ. இந்த மியூசிக்கெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு இவர் கால் மேலே கால் தூக்கி போட்டது படையப்பா மியூசிக் போட்டாங்களே ப்ரோ, அது ஒன்றும் எனக்கு பெருசாக தெரில ப்ரோ. ஏன்னா நிறைய மியூசிக் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோமா, அந்த மியூசிக்கெல்லாம் பார்க்கும்போது ப்ரோ அவருக்கு லிப்பு அடிக்கடி காஞ்சி போயிடுது ப்ரோ, அதுக்கு அவர் ஆயின்மெண்ட் போடுறாரு. டுவெண்ட்டி ஃபோர் பர் செவன் பாருங்க ப்ரோ. தெய்வமே, இப்படி ஒரு நாலேஜ் எனக்கு கொடுத்துருக்காரு. இதுக்கு தான் நம்ம வந்து கண்டிப்பாக லைவ் வரணும். நம்ம கவனிக்காத சம்பவங்கள், கவனிக்காத விஷயங்களை இந்த மாதிரி வந்து ஆட்கள் கண்டிப்பாக நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அப்போது நம்ம அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும் கண்டிப்பாக. கரெக்ட். லிப் ட்ரை ஆயிடுது போல. Thanks bro, thank you so much. அடுத்ததாக பாருவுக்கும் காமுவுக்கும் இருக்க பிரச்சனை முடிவுக்கு வருமா? வர வாய்ப்பில்லை, வர வாய்ப்பில்லை. ஏன்னா இது கண்டென்ட்டுக்காக அவன் பின்னாடி சுத்துது. அது கண்டென்ட்டே இதுதான் நினச்சி இவன் பின்னாடி சுத்துது. கண்டென்ட்டே இதுதான் நினச்சி. ப்ரோ காமு பாரு கிஸ் பண்ண, ஐயோ ஆத்தா, எத்தனை தடவை தான் இந்த டைலாக் நீங்க போடுவீங்க? ஏ பாரு, இருக்கிறது பூரா கிஸ்ஸு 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 கிஸ்ஸு. ஐயோ சாமிகளா, அதை பத்தி பேசுனா உங்களுக்கு என்னையா கிடைக்குது? அந்த கன்றாவியை பத்தி நீ ஏன் பேச சொல்றீங்க? சை, முடியல. அதே ப்ரோ காமு சபரி அமித்த பார்த்து லிப்பும். ஹாய் டியூடு. சரி, அடுத்த கட்டம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான இந்த டாஸ்க்கை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடிகாரம். இந்த கடிகாரத்தை நீங்கள் மனிதர் கடிகாரம் என்று சொல்லலாம். அந்த மனிதர் கடிகாரம் அப்படியே ஓட வேண்டும், பாட வேண்டும். இவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தை சரியாக கணிக்க வேண்டும். கணித்து விட்டு ஒரு மணி அடிக்க வேண்டும். அந்த மணி அடித்து விட்டு போய் இவங்க ட்ரெஸ் எல்லாம் போட வேண்டும். ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு இவர் டான்ஸ் ஆட வேண்டும். யார் கரெக்டாக வந்து மணி அடித்திருக்கிறார்களோ, யார் கரெக்டான நேரத்தை குறித்து, அதாவது நெருக்கமாக கணித்திருக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர். மூன்று ரவுண்டு, மூன்று ரவுண்டில் முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு. ரெண்டாவது ரவுண்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே கொடுத்தாங்க. முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு. இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள். எப்படி சண்டைகள்? முட்டைக்கு சண்டை, இந்த சோத்துக்கான சண்டை, காஃபிக்கான சண்டை, பாலுக்கான சண்டை, ஐஸ்கிரீமுக்கான சண்டை, முட்டைக்கான சண்டை. இந்த சண்டைகள் வரத்தான் செய்யும். அந்த சண்டைகளை நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது ஜனங்களா, அவாய்ட் பண்ண முடியாது.
அதனால அதை ஓரமாக வச்சுருவோம். ஏன்னா அதை பற்றி பேசி யூஸ் இல்லை. கும்பிடு போட்டு வருது ஆப்பாயில் வேணும்னு கேட்கும்போது அதை பற்றி பேசி யூஸ் இல்லை. ஸோ அடுத்ததாக இன்றைக்கு நடந்த அடுத்த கட்ட சண்டை. இந்த டாஸ்க்கு நடுவில் இன்னொருத்தவங்களை வெறுப்பேத்தலாமா வேணாமா? வெறுப்பேத்து வெறுப்பேத்தலைன்னா வெறுப்பேத்தலைன்னு சொல்லிடுவாங்க, வெறுப்பேத்துனா வெறுப்பேத்தலைன்னு சொல்லிடுவாங்க, வெறுப்பேத்தலைன்னா ஏன் வெறுப்பேத்தலைன்னு கேட்பாங்க, வெறுப்பேத்தலைன்னா ஏன் வெறுப்பேத்தலைன்னு கேட்பாங்க. ஏன் வெறுப்பேத்தலைங்க, ஏன் வெறுப்பேத்துனீங்க? இன்ட்ரெஸ்டிங்காக விளையாண்டுருக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுறது. இந்த கேள்வி எப்படியும் இந்த வீக்கெண்டில் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா அந்த ஆள் என்ன கேட்க போறா அப்புறம் அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. திடீர்னு இந்த வீக்கெண்டு வந்து டான்ஸ் மேரத்தான் ஆட சொன்னதுக்கு நீங்கள் ஏன் டான்ஸே ஆடல அப்படின்னு கேட்டாலும் கேட்பார். டான்ஸ் மேரத்தான் ஆட சொன்னதுக்கு ஏன் நீங்கள் அங்கேயே நின்றுட்டே இருந்தீங்க, கதவை திறந்து மேரத்தான் ஏன் ஓடலை அப்படின்னு கேட்டாலும் கேட்பார். பாவம் சின்ன பையன், அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க, கேட்டாலும் கேட்பார். நீ அதை கெடுத்து விட்டுரு, நீ இவனை நோண்டு, நீ அவன் பின்னாடி போ, நீ அவனை பண்ணி விடு. இந்த ரெண்டு டிக்கெட்டு மட்டும் ஒரே அணியில் இருந்துருந்துச்சுன்னு வைங்க. இந்த கொஞ்சம் முன்னாடி கமெண்ட்ல நான் பார்த்தேன், இந்த கனி பிஆர்னு எவனோ இதில் சொன்னான், அவனை லைனில் வர சொல்லுங்க. இந்த ரெண்டு டிக்கெட்டு பாரு கனி, இந்த ரெண்டு டிக்கெட்டு மட்டும் ஒரே டீமில் இருந்துச்சு வைங்க, இந்த சீசனு எப்பயோ இழுத்து மூடி இருக்கலாம், எப்பயோ இழுத்து மூடி இருக்கலாம். ஒன்று வன்ம குடவுன், இன்னொன்று அதாவது எனக்கு எனக்கு வந்து இப்போது வன்மம்னா என்னன்னே தெரியாது, எனக்கு நான் வந்து ரொம்ப நல்லவன். இப்போ பாருங்க அழுவான் சபரி வந்து என்ன லவ் யூன்னு சொல்லும் போது love you too love you too அப்படின்னு சொல்லுவேன். எப்படி? ஆனால் மனசுக்குள்ள எவ்வளோ எவ்வளோ வன்மம் வச்சிருக்கேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ரெண்டு வன்ம குணம்னு ஒரே மாதிரி இருந்துருந்துச்சு. என்னடா பார்வை பத்தி பேசலையேன்னு பார்த்தேன். முடி ரொம்ப உதிருதுங்க.
இந்த வீக் ஏஞ்சல் டெவில் டாஸ்க் நினச்சேன். ஏஞ்சல் டெவிலா? ஏஞ்சல் டெவில் கொடுத்துடலாம், கூடிய சீக்கிரம் கொடுத்துடலாம். இந்த மற்ற வீட்டிலேருந்து ஆட்கள் வந்து போட்டோம், அதுக்கப்புறம் ஏஞ்சல் டெவில் கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஓகே, கண்டிப்பாக கொடுத்துடலாம். Don't worry. Okay, advance happy merry Christmas everybody, merry Christmas, merry கிறிஸ்மஸ்ங்க. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன், அந்த அந்த அப்துல் கலாம் அறக்கட்டளையை சேர்ந்தவங்க வந்து நம்ம நேற்று நம்மளை மீட் பண்ணியிருந்தோம். நம்மளும் அந்த கட்டளையில் அறக்கட்டளையை பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற சொல்லியிருந்தேன். அதுக்கான ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்கான உதவிகள் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதில் யார் யாருக்கு கொடுக்குறதுக்கு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாருமே நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட் போய் பாருங்கள். அதில் ஒரு குரூப்பு லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நீங்கள் தாராளமாக ஆட் ஆகி நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு ஈவெண்ட் நடக்குது. அதில் நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணால் நல்லாயிருக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். யார் யாரால் முடியுமோ அவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் நல்ல விஷயங்களுக்காக தான் உதவி பண்ணுங்க. அடுத்து அதை கொடுத்தா மட்டும் கிழிச்சு தள்ளிடணும். ஐயோ ஐயோ, இவங்களை என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? டான்ஸ் மேரத்தான் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ஆரியமாலா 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 ஆரியமாலான்னு ஒரு டாஸ்க் இருந்துச்சுல, அந்த மாதிரி வந்து ஆட விட்டுருக்கணும். அப்போ தான் இவங்க செட் ஆகிருப்பாங்க. ஒவ்வொரு டீமும் கரெக்டாக ஜெயிச்சு இரண்டு இரண்டு புள்ளிகளில் இருக்காங்க. ம் இரண்டு இரண்டு புள்ளிகளில் இருக்காங்க. ஹாய் அல்டி ஸ்டுடியோ ஓப்பன்டா. ஒரு வருஷம் ஆச்சேங்க, ஒரு வருஷம் ஆச்சே. அங்கிருந்து நிறைய லைவ் போட்டோமே நம்ம. என்ன இவர் இப்ப கேட்குறாரு? அப்போ வந்தவர் இப்பதான் வராரா? ப்ரோ யார் டைட்டில் வின்னர்னு ஐடியா இருக்கா? இப்போதைக்கு ஐடியா இல்லை ப்ரோ. இந்த சீசன் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சாரி ப்ரோ, பிபி ஃபாலோ பண்ணல. Okay, no problem. உங்களுடைய சப்போர்ட், எல்லாருடைய சப்போர்ட், ம் ஃபேமிலி சப்போர்ட் எல்லாராலையும் நம்ம வந்து ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த task, அதை பற்றி ஒரு கேள்வி இருக்கு. இந்த டாஸ்க்கை பற்றி எனக்கு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த டாஸ்க்குடைய என்டையர் ஃபூட்டேஜ் எடிட் பண்ணப்பட்ட ஃபூட்டேஜ் தானே, எடிட் பண்ணப்பட்ட ஃபூட்டேஜ் தானே. அது எத்தனை பேருக்கு தெரியும்? லைவ்னாலும் லைவ் ரிலே கொஞ்சம் டிலே. நேற்று நடந்த விஷயங்கள் இன்னைக்கு காட்டப்படுது. நேற்று கரெக்டாக ஒம்பது மணிக்கு நடந்த விஷயங்கள் இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் ஒம்பது மணிக்கு வருதா அப்படின்றது யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ளே இத்தனை கேமராக்கள் இருக்கு. ஒவ்வொரு கேமராவிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கண்டென்ட் பதிவாகுது. இந்த கண்டென்ட்டுக்கு அப்புறம் இந்த கண்டென்ட், இந்த கண்டென்ட்டுக்கு அப்புறம் இந்த கண்டென்ட் அப்படின்றத எடிட்டிங் டீம் முடிவு பண்ணும். இப்போது ஓப்பனாக ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க அப்படின்றது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முதல் டீமு, ரெண்டாவது டீம், மூணாவது டீம். இந்த முதல் டீம், ரெண்டாவது டீம், மூணாவது டீம், இவங்க மூணு பேரும் கரெக்டாக நமக்கு வந்து முப்பத்தி ஏழு நிமிஷம் காட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த முப்பத்தி ஏழு நிமிஷம் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவ்ல முப்பத்தி ஏழு நிமிஷம் ஓடுறது வரைக்கும் காட்டுறாங்கன்னே வச்சுக்குவோம். லைவ்ல முப்பத்தி ஏழு நிமிஷம் ஓடுறது வரைக்கும் காட்டி இவங்க கரெக்டாக மணி அடிச்ச மாதிரி காட்டுறாங்க அப்படின்னா, இந்த முப்பத்தி ஏழு நிமிஷமும் ஒரே இடத்துல அந்த கேமரா இருக்கிறது இல்லை. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். நீங்க நல்லா ஃபூட்டேஜை கவனிச்சு பாருங்க. இங்க நடந்த விஷயங்கள் இன்னொரு ஃபூட்டேஜ் காட்டும் போது பேக்ரவுண்ட்ல அது நடந்துகிட்டு இருக்கும். திருப்பி இங்க நடந்த விஷயங்கள் இன்னொரு ஃபூட்டேஜ் காட்டும் போது பேக்ரவுண்ட்ல அது திருப்பி நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த task யாரு ஜெயிக்கணும் அப்படின்றத அந்த பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணுதோ அந்த டீம் தான் ஜெயிக்கும். யாருடைய ஃபேமிலி எந்த டீம்ல இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டிக்கிட்டு யாருடைய ஃபேமிலி உள்ள வரணும்னு சண்டை போட்டுக்குவாங்க, இல்லை ஏதாவது ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகும்னு பிபி டீம் நினைக்கிறாங்களோ அந்த டீம் தான் வின் பண்ணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.